தூத்துக்குடி மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வழிகாட்டுதலின் பேரில் பொதுமக்களின் கோரிக்கைகளை விரைந்து முடிக்கும் வகையில் ஒவ்வொரு மண்டலத்தில் வாரந்தோறும் மண்டலம் வாரியாக கோரிக்கைகளை மனுவாக பெற்று உடனடியாக நிவர்த்தி செய்யப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் தூத்துக்குடி மாநகராட்சி கிழக்கு மண்டல அலுவலகத்தில் இன்று மக்கள் குறை தீர்க்கும் கூட்டம் நடைபெற்றது. இந்த முகாமில் மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி கலந்து கொண்டு பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டார். அப்பொழுது வீட்டுத் தீர்வை பெயர் மாற்றம் மற்றும் பிறப்புச் சான்றிதழ் கேட்டு மனு அளித்தவர்களுக்கு உடனே நடவடிக்கை எடுக்கப்பட்டு அவர்களுக்கு வீட்டுத் தீர்வை பெயர் மாற்றப்பட்ட அதற்கான ஆணை, இதேபோல் பிறப்புச் சான்றிதழ் கேட்டு மனு அளித்தவர்களின் ஆவணங்கள் சரி செய்யப்பட்டு உடனே சான்றிதழ் வழங்கப்பட்டது. தொடர்ந்து மேயர் ஜெகன் பெரியசாமி பேசுகையில், மாநகராட்சி பகுதிகளில் பிளாஸ்டிக் பைகளின் பயன்பாட்டை தவிர்க்குமாறு வேண்டுகோள் தொடர்ந்து விடுக்கப்பட்டு வருகின்றது. எனவே அறவே பிளாஸ்டிக் பைகளின் பயன்பாட்டை பொதுமக்கள் தவிர்க்க வேண்டும். மேலும் மாநகராட்சி பகுதியில் பெரும்பாலும் சாலைகள் போடப்பட்டுள்ளன. இதேபோல் சுகாதார பணிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. மேலும் உலக புகழ்பெற்ற தூய பனிமயமாதா ஆலய திருவிழா வருகின்ற 26ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கப்பட உள்ளது. அதற்கு முன்னதாக இந்த பகுதியில் 150 தூய்மை பணியாளர்களை கொண்டு தூய்மைப்படுத்தும் பணி நடைபெற உள்ளது. மேலும் அந்த பகுதியில் உள்ள சாலைகள், கழிவுநீர் ஓடை உள்ளிட்டவைகள் மேம்படுத்த உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. இதேபோல் அனைத்து அடிப்படை வசதிகளும் மேம்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். இந்த முகாமில் சுகாதார குழு தலைவர் சுரேஷ்குமார், துணை ஆணையர் சரவணகுமார், மாமன்ற உறுப்பினர்கள் தனலட்சுமி, பேபி ஏஞ்சலின், மகேஸ்வரி உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
சொல்ற மாதிரி கேரி பேக் அது ஒரு சவால் இருந்தாலும் 80% நிறைவேற்றிட்டோம். இன்னும் இப்போ அந்த ஓட வழியாக தான் வந்தோம். கேரி பேக் அங்கே தூக்கி தூக்கி போடுறாங்க. அதனால் மழை நேரத்தில் நிறைய பிரச்சனை வருது. எங்களுக்கு அடப்பு வருது. அந்த அடப்பு சரி செய்ய கஷ்டப்பட வேண்டியிருக்கு. அது மட்டும் இல்லை, நம்மளோட கால்நடைகள் அங்கங்கே உணவு கொடுக்கணும்னு வைப்போம். அந்த உணவு சாப்பிட்ற கால்நடைகளுக்கு ஒரு நாள் கொடுப்போம், இன்னொரு நாள் நம்ம வேலை நிமித்தமாக வெளியே போயிருப்போம். அந்த கேரி பேக்கோட சாப்பிட்டு அதுவும் அந்த மாட்டுல இருந்து வர்ற நம்ம வந்து மாடை பிடிச்சி கட்டி வைக்கிற இடம் வச்சிருக்கோம். அதோட சாணத்திலே அப்படி வருது. அதான் சொல்கிறேன், கேரி பேக்கை தவிர்ப்போம். வருங்கால சந்தைகளுக்கு மிக சுகாதாரமான ஒரு நம்மளோட நாடு தூத்துக்குடி ஒப்படைப்பு கொண்டு வருகிறேன். சாலை வசதி அங்கங்கே உள்ள சாலை வசதியாக இருந்தது. ஏற்கனவே வந்து நம்ம பிராயண சாலை அங்கங்கே படிப்படியாக போட்டு வரோம். நம்மளோட மாதா கோயில், அதாவது உலக பிரசித்தி பெற்ற கோயில் வந்து வர 26ஆம் தேதி வரும். கிழக்கு மண்டலத்தில் இருக்கிறதுனால எப்பவும் மாதிரி நம்மளோட பணியாளர் 150 பணியாளர் வச்சு துப்புரவு பணி ஆரம்பிக்கப்படும். அதுபோல் அங்கங்கே சாலையோ லீக் இருக்கோ பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்கிற ஆக்கிரமிப்புலாம் எடுத்துருங்க. நம்ம ஆட்களே நம்ம மாநகராட்சி பணியாளர் வந்து அங்கங்கே எடுத்து கிளியர் பண்ணுவாங்க. அந்த பணி நடைபெறும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது நீங்கள் வரிசையாக.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.